வணக்கம். நம்ம நாட்டு நடப்பு சேனல்ல இன்னிலிருந்து நம்ம தினசரி பத்திரிகையில வர செய்திகளை உங்கள்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாம்னு பார்க்குறேன். என்னன்னா, இப்போ நான் வந்து நியூஸ் பேப்பர் படிக்கும்போது என் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பேன் இந்த நியூஸை பார்த்துட்டு. அதனால் வந்து எனக்கு வந்து நியூஸ் பேப்பரை படித்தா எதாவது ஒன்று நம்ம பக்கத்தில் வந்து இந்த நியூஸ் பற்றி நான் ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பேன். சரி, அதை பற்றி இன்னிலேருந்து படிச்சுட்டு ம் உங்களுக்கு ஏதாவது ஷேர் பண்ணிடலான்னு பார்க்குறேன். உங்களுக்கு பிடிச்சா கண்டினியூ பண்ணுவேன். ம் ஓகே, நம்ம ஒவ்வொரு நாளிதழாக பார்ப்போம். தி தினத்தந்தியில் இது இன்னைக்கு வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, முதியோர் எண்ணிக்கை அதிகரிப்பால் அரசுக்கு சவால், ஆறு ஆண்டுகளில் பதினெட்டு சதவீதம் வீழ்ச்சி, தமிழகத்தில் குழந்தை பிறப்பு விகிதம் சரிவு. அதாவது ஆய்வறிக்கையில் அதிர்ச்சி தகவலாம். இது வந்து சீனாவிலையும் இதுதான் நடக்குது. உலகம் ஃபுல்லாவே வந்து குழந்தை பிறப்பு விகிதம் கம்மியாகிட்டு தான் வருது. இது நம்ம தமிழ்நாட்டிலையும் தொடருது. இதுக்கு வந்து முக்கியமான காரணம் இருக்கும். அது வந்து ஃபுல்லாக படித்தாதான் தெரியும். சரி, நம்ம அடுத்தது பார்ப்போம். கேரளாவில் வந்து காங்கிரஸ் கூட்டணி அபார வெற்றி. அது அது பிரச்சனை கிடையாது. ஆனால் நாலு மாநகராட்சியை பிஜேபி வந்து கைப்பற்றிக்குது. ம் என்ன நடக்குதுன்னே தெரியல நாட்டில். ம் பிஜேபி வந்து தமிழ்நாடும் கேரளாவிலையும் வந்து உள்ள நுழையாத ஒரு பகுதி பிஜேபி. ஆனால் வந்து நாலு மாநகராட்சியை வந்து கைப்பற்றிக்குது. இதை பற்றி அதாவது சொல்லுவாங்களே, ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு. அது போல இந்த கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் தனித்தனியாக, அதை கேரளாவில் தனித்தனியாக தான் இருப்பாங்க. ஸோ அப்படிதான் இவங்க ரெண்டு பேரும் மற்ற மாநிலத்திலாம் வந்து ஒத்துமையாக இருக்கும்போது கேரளாவில் மட்டும் இவங்க ரெண்டு ரெண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட் இருக்காங்க. இது பிஜேபிக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக ஆயிடுச்சு. ஓகேங்களா? மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தியில் தமிழ்நாடு முதலிடம். அதாவது இது வந்து குரோத்ல வந்து தமிழ்நாடு வந்து ஃபர்ஸ்ட்ல வந்திருக்கு. இது வந்து கட்சி சார்பா பார்க்காம கண்டிப்பா வந்து இதை பாராட்டணும். ஸோ இது திமுக கவர்மெண்ட்ல தான் வந்து மாநில உற்பத்தியில முதல் இடத்துல இருக்குது. இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாடு வந்து முதல் இடத்துல இருக்குது. ஸோ கட்சி சார்பா பார்க்காம இதை வந்து ஆஹ் பாராட்டலாம், வரவேற்கலாம். ஏன்னா ஏன்னா தமிழ்நாட்டுக்கு தான் நாங்கள் பெருமை. இதே தமிழ்நாடு வந்து நாலாவது இடம் அஞ்சாவது இடம் தான் அடுத்த தடவை இந்த கட்சிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஆனா வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பின்தங்கி இருக்குல்ல, அது நம்ம மாநிலத்துக்கு வந்து பின்னாடி தானே, இதை வரவேற்போம். அதுக்கு வந்து மஞ்சுமல் பாய்ஸ் நிஜ கதாநாயகன் தோல்வி. அதாவது மஞ்சுமல் பாய்ஸ்ன்னு கேரளால படம் வந்ததுல, மலையாள படம். அந்த கதாநாயகன் வந்து தேர்தலில் நின்னுக்கிறாரு கேரளாவில் வந்து எர்ணாகுளம் மாவட்டத்துல. அவர் வந்து தோல்வி அடைஞ்சிருக்காரு. நிஜத்துல வந்து கதாநாயகன் வந்து வில்லன் தான். சினிமா பின்னணியில இருக்கிறவன் தான் நிஜ கதாநாயகன். அது எப்பவுமே உண்மைதான். யாராவது ஒரு கதாநாயகன் தான் வந்து நிஜ வாழ்க்கையிலையும் வந்து உண்மையான கதாநாயகனா இருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு இது ஒரு விஷயம். நெக்ஸ்ட் நியூஸை பார்த்தாலுமே எனக்கு ரொம்ப கொடுமையா இருக்கு. பள்ளி வகுப்பறையில் மது குடித்த ஒன்பதாம் வகுப்பு மாணவிகள். அதாவது இது வந்து எங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல நடந்திருக்கு. அதாவது ஒரு பள்ளியில மது குடிக்கிறதே வந்து ஒரு மோசமான விஷயம். இதுல வந்து பொதுவா மாணவர்கள் தான் குடிப்பாங்க. இது யாருன்னா மாணவிகளாம். அதனால வந்து நாடு எங்க போகுதுன்னு தெரியல. இதெல்லாம் வந்து பெற்றோர்கள்ட்ட தான் இது எல்லாமே இருக்கு. ஒரு மாணவிகள் வந்து கெட்டு போறதுக்கு காரணம் வந்து ஆஹ் ஆசிரியர்கள் மட்டும் குறை சொல்லக்கூடாது, ஆஹ் பெற்றோர்கள் தான் இதை வந்து கண்காணிக்கணும். ஓகேங்களா? இது ஒரு விஷயம். நம்ம ட்ரம்ப் வந்து பஞ்சாயத்து பண்ணி இந்த தாய்லாந்து கம்போடியா நாடு வந்து ம பஞ்சாயத்து பண்ணியிருக்காரு. அவரை மதிச்சு போற நிறு நிறுத்திக்கிறேன்னு சொல்லிட்டு திரும்பியும் வந்து பயங்கரமா குண்டு போட்டு ஆஹ் போரை வந்து திரும்பி ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நம்ம ட்ரம்ப்புக்கு என்ன மரியாதைன்னு தெரியல. அடுத்தது வந்து ஒரு கோடி இன்சூரன்ஸ் பணத்துக்காக உறவினை அடித்து கொலை. ம் இப்போ வந்து இதுதாங்க இப்போ ட்ரெண்டா போகுது. இப்போ நம்ம வந்து பாலிசி வந்து ஒருத்தர் வந்து அக்கறையா திடீர்னு வந்து நம்ம மேல பாலிசி போடுறாருன்னா அது வந்து கொஞ்சம் கவனிங்க. அதுவும் வந்து பா திடீர்னு வந்து நம்ம மேல வந்து திடீர் பாசத்தால வந்து உன் பேர்ல இன்சூரன்ஸ் போடுறேன்னு சொன்னாலுமே வந்து நம்ம உஷாரா இருக்கணும். ஆஹ் அது கூட பிறந்த தம்பியா இருந்தாலும் சரி. ஆஹ் ஏன்னா வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த சம்பவம் நடந்தது தெரியுங்களா உங்களுக்கு? அதாவது கூட பிறந்த அண்ணன் வந்து மாற்றுத்திறனாளி. ஆஹ் அவர் பேர்ல வந்து ஆஹ் கூட கூட பிறந்த அண்ணன் வந்து மாற்றுத்திறனாளி, கூட இருக்கிற மூணு தம்பிங்களை சேர்ந்து அவரால் வந்து நடக்க முடியாது, ஒரே இடத்துல தான் இருப்பாரு. அவர் மேல பாலிசி போட்டு அவரை கூட்டின்னு போயிட்டு ஒரு இடத்துல பதினேழு கிலோமீட்டர் தாண்டி கார்ல அடிச்சு அவரை சாவ வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் பணத்தெல்லாம் வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, இது இந்த நியூஸ் இல்லை, பழைய நியூஸ். அது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, அவர் வந்து இவர் மாற்றுத்திறனாளி, அடுத்தவங்க உதவி இல்லாம இவர் எப்படி பதினேழு கிலோமீட்டருக்கு போயிருப்பாரு, ஆஹ் அதை வச்சு கண்டுபிடிச்சி மூணு கூட பிறந்த அண்ணன் தம்பிங்களையும் தூக்கி உள்ள போட்டாங்க. ஆஹ் அதனால வந்து ஒரு கொலை பண்றேன்னா அது வந்து கண்டிப்பா வந்து உனக்கும் ஒரு குழி தோண்டுவாங்கன்றத நினைச்சு பார்த்து தான் அதை பண்ணணும். ஓகேங்களா? இணையதளத்தை கட்டி போட்ட சிங்கப்பெண் இஷா சிங். பொதுவா வந்து இப்ப வந்து இந்த தவெக கட்சி கூட்டத்துல இந்த பெண் போலீஸ் வந்து அதிரடி காட்டியிருக்காங்க நம்ம புஸ்ஸி ஆனந்த்கிட்டயே.
அதாவது ஒரு போலீஸா இருந்தா அவங்க வந்து எதுக்குடா நம்ம வழக்கு வம்புன்ட்டு அவங்க வந்து அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஒரு கடமைக்குன்னு செய்யாம உண்மையாலுமே நம்ம வந்து அந்த போலீஸ்ன்ற இந்த உணர்ந்து பணிபுரிந்தால் பாருங்க, இன்னைக்கு வந்து சிங்கப்பெண் நிஷா சிங்னு பெரிய அளவில் போட்டோ போட்டு நியூஸ் வந்திருக்கு. இதே போல எல்லா மகளிரும் இருக்கணும்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து கால்பந்து ஜாம்பவான் மெஸ்ஸி வந்து நேற்று இந்தியா வந்திருக்காரு. இந்தியா வந்து அவருக்கு வந்து பெரிய கோலாகலமா கொண்டாடி இருக்காங்க. எனக்கு என்னன்னா ரெண்டு விஷயம் இதை பார்த்த தோணுது. ஒண்ணு வந்து ஆஹ் கால்பந்து போட்டிக்கு நம்ம வந்து இன்னும் தகுதி கூட பெறலன்னு நினைக்கிறேன் இந்தியா. இல்ல ஃபுட்பாலுக்கு வந்து இன்னும் தகுதி கூட நம்ம வந்து வரல. ஸோ அது வரணும்னு நான் ஆசைப்படுறேன். இது வந்து நம்ம வந்து கொண்டாடி தீர்க்கிறோம் ஆஹ் இந்தியா. ஏன்னா நம்ம வந்து கிரிக்கெட்ல நம்ம வேர்ல்டுல நம்பர் ஒன்னுன்னு வச்சிங்களா, ஆனா வந்து கால்பந்துல வந்து தகுதி கூட நம்ம வரல, தகுதி ஆட்டத்துக்கு கூட இன்னும் இந்தியா தகுதி பெறலன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இதை பார்த்தா இன்னொன்று ஞாபகம் வருது. இன்னொன்று என்னன்னா, போன ஐபிஎல்ல வந்து பெங்களூர்ல வின் பண்ண போது கூட்ட நெரிசல்ல வந்து ஒரு பதினோரு பேர் செத்தாங்கல்ல, அதுல ஒரு சின்ன பையனும் செத்தான். அந்த சின்ன பையன் சமாதியில அவங்க பையன் வந்து நான் இங்கேயே படுத்துன்னு இருப்பேன்னு சொன்னது எனக்கு அப்படியே ஞாபகம் வருது பார்த்தா. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கலவரம் நேற்று நடந்திருக்கு. அதுக்கு வந்து மம்தா பானர்ஜியும் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அதுக்காக இதுல இதுல வந்து இன்னொரு நியூஸ் என்னன்னா, மெஸ்ஸியை பார்க்கறதுக்கு ஹனிமூனியை ரத்து பண்ணியிருக்காங்க ஒரு கப்பிள்ஸ். அதாவது நம்ம அந்த மாதிரி வேலையை அப்புறம் பார்த்துக்கலாம், மொதல் நம்ம மெஸ்ஸியை பார்ப்போன்ட்டு ஹனிமூனையை கேன்சல் பண்ணியிருக்காங்க ஒரு தம்பதிங்க. பரவாயில்ல, வாழ்த்துக்கள். இப்ப இன்னொரு நியூஸ் என்னன்னா, முதியோர் முதி ஒரு இந்த ஆந்திராவில வந்து முதியோர் இல்லத்துல ஒரு நடிகை வந்து சேர்ந்திருக்காங்க, வாசுகின்னு ஒரு நடிகை. ஏன்னா இது வந்து இப்ப வந்து பெரிய பெரிய நடிகர்லாம் இருக்காங்கல்ல, கோடியில பணத்தை வாங்குறானுங்க, அவனுங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொடுத்து உதவலாம். ஆஹ் ஆஹ் இதுதான் அந்த சினிமால வந்து ஒரு மோசமான ஒரு இது விஷயம். என்னன்னா, இப்போ ஒரு யாராவது ஒருத்தர் இறந்தா கூட முக்கியமான நடிகர்லாம் யாரும் போக மாட்டாங்க. ஓகேங்களா? இது பாருங்க, ஆஹ் சும்மா கூட இருக்கிறவங்க கூட இருக்கிற ஒரு நல்லா சம்பாதிக்கிற நடிகருங்க கொஞ்சம் உதவலாம், முதியோர்கள் சேர்ந்துக்கிறாங்க. விஜயபானுன்னு ஒரு லேடி, இவங்களை பத்தி நேற்று தான் வந்து சன் நியூஸ்ல வந்து ஒரு இது படித்தேன். அந்த சன் நியூஸ்ல வந்து அவங்கள பத்தி போட்டிருந்தாங்க. பார்த்தா அப்பாடா, என்னம்மா ஒரு தில்லுமுள்ளு பண்ணி இது பண்ணியிருக்காங்க. ஆஹ் அதாவது இவங்க குடிச்சு ஜெயில போட்டு கூட அந்த ஜெயில வந்து அங்க ஒரு அதிகாரிகிட்ட போய் சொல்லி ஆஹ் அவங்க மூலியமா வந்து நிறைய தில்லுமுள்ளு பண்ணியிருக்காங்க. ஆஹ் அப்புறம் வந்து பிஜேபியில சேர்ந்து இப்ப வந்து அவங்களை வந்து தண்டனை கொடுத்துருக்காங்க. ஆஹ் பதினேழு வருஷமா என்னன்னு நினைக்கிறேன்.
நம்ம மெரினா பீச்சில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து ஒரு அவங்க போறதுக்கு வந்து வழி பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து இதுக்கு முன்னாடி வந்து இது பண்ணியிருந்தாங்க தெரியுங்களா? கட்டையில வந்து கட்டையில வந்து ஃபுல்லா இது பண்ணி போட்டிருந்தாங்க. அது ஒரு புயல் மழை வந்தோடனே எல்லாம் பிச்சுன்னு போயிடுச்சு போயிடுச்சு. இப்போ வந்து சாதாரணமாக ஒரு மெத்தடை யூஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன மெத்தட்னா இங்கே பாருங்களா, அதாவது வந்து ஒரு ஐ பிளாஸ்டிக் பிளாஸ்டிக்ல வந்து பெருசா ஒரு இது மாதிரி போட்டிருக்காங்க. அதை வந்து நீட்டா ஒரே ஸ்ட்ரெயிட்டா போட்டாங்க. சாதாரண செலவு. ஆஹ் கட்டையில வந்து அது லட்சக்கணக்கில் ஆகும். அது வந்து சும்மா ஒரு ஒரு புயல ஒரு காத்துக்கு வந்து பிச்சின்னு போயிடுது. அதனால வந்து அது கொஞ்ச நாளா மூடி வச்சிருந்தாங்க. இப்ப பாருங்க செம்மையா பண்ணியிருக்காங்க. ஆஹ் இது இப்ப வந்து அது காத்துலயும் எதுல ஆடவே ஆட. ஏன்னா வந்து இது வந்து மொத்தமா ஒரே பீஸா இருக்குல்ல, ஆஹ் ஒரே பீஸா இருக்கிறதுனால இது பிளாஸ்டிக் வந்து நடுவில் வந்து இது பண்ணி பாணி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது பண்ணியிருப்பாங்க போல சென்ட்ரு. அதனால நான் அது வந்து நிரந்தர ஒரு சொல்யூஷன். இது ஒரு லேடி டாக்டர் வந்து நடந்து போயிருக்காங்க. அதை வந்து ஒருத்தன் வீடியோ எடுத்திருக்கான். அதுக்காக அவர் கைது பண்ணியிருக்காங்க. ம் அது வந்து கைது பண்ணலாமான்னு தெரியல. ஏன்னா ஒரு சாதாரண விஷயம்தான். போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டின்னு போயிட்டு கண்டிச்சு அனுப்பியிருக்கலாம். அதுக்கு வந்து கைது பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து ஓடுற பஸ்ல வந்து ஒரு பூசாரி வந்து வந்திருக்காரு. ஒரு பூசாரி போயிட்டு தகரத்துல அது உள்ள சிக்கி அவன் தலை துண்டாயிட்டு. ஸோ இது வந்து பூசாரின்றதுனால தான் நான் பேசுறேன். ஸோ கடவுளே அவருக்கு ஹெல்ப் பண்ணல. நீதிமன்ற தீர்ப்புக்கு பின் வெளியாகும் திலீப் திரைப்படம். என்னங்க எனக்கு ஒரு சந்தேகம், அது என்னங்க அது வழக்குல வந்து நடிகருங்க அரசியல்வாதிங்க இவங்க எல்லாம் கழட்டி விட்டுட்டு தண்டனை கொடுக்குறாங்க. ஆஹ் நம்ம பொள்ளாச்சியில வந்து பொள்ளாச்சி ஜெயராமன் பையனை வந்து கழட்டி விட்டுட்டு தான் அவங்களுக்கு வந்து ஆஹ் ஆயில் முழுக்க இருக்கணும்ட்டு இளைஞர்களுக்கு தண்டனை கொடுத்தாங்க. இது இதே மாதிரி வந்து இப்போ போன வாரம் வந்து ஃபர்ஸ்ட் திலீப்புக்கு வந்து ஆஹ் எந்த ஆதாரமும் இல்லைன்ட்டு விடுதலை பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு ஒரு மூணு நாள் கேப் விட்டு மொத்த பேரும் தண்டனை கொடுத்துருக்காங்க. இது வந்து யோசிக்க வேண்டிய விஷயம். ஆஹ் எப்பவுமே வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு நபருங்க, ஒரு அரசியல்வாதிங்க, ஒரு முக்கியமான ஆளுங்க, அவங்கெல்லாம் வந்து தண்டனை கிடைச்சி ஆஹ் இது வரைக்கும் பார்த்ததில்ல. சில பேரை பார்த்துருக்கேன். இந்த ஹரியானால ஒரு சாமியார் அவரை மட்டும் இது பண்ணாங்க. அந்த பிரேமானந்தா, ஆஹ் சில பேர் இருக்காங்க, ஜெயலலிதா. ஆனா வந்து முக்கியமான எனக்கு தெரிஞ்சு தொண்ணூறு சதவீதம் பேர் விடுதலை பண்ணிடுறாங்க. இது யோசிக்க வேண்டிய விஷயம். அடுத்தது வந்து நடக்கிறது, அதாவது நடைப்பயிற்சி, இந்த படிக்கட்டுல ஏறுறது ஏறுது இது ரெண்டுல எது கொழுப்பை குறைக்கணும், அதை பத்தி ஒரு பெரிய ஆர்டிகல் போட்டிருக்காங்க. படி அதாவது படிக்கட்டுல ஏறுறது தான் கொழுப்பை குறைக்குமா. ஸோ நம்ம எங்க படிக்கட்டை ஏறுறது? ஆஹ் படிக்கட்டு இருந்தால் கூட வந்து சும்மா ஏறின்னு இருக்க முடியாது. ஏறினே இருந்தால் மற்றவங்க பார்ப்பாங்க. ஸோ எனக்கு எனக்கு தெரிஞ்சு நடைப்பயிற்சி தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஒரு பூங்கால போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நடந்துட்டு வந்துடலாம். நூறு நாளுக்கு பின் தான் இனி ஓடிடியில் படம் ரிலீஸ் பண்ணுவாங்களாம். நூறு நாளுக்கு அப்புறம் தான் ரிலீஸ் பண்ணுவாங்களாம். ஒரு காலத்துல வந்து சினிமாவில் வந்து நூறு நாள் ஓடுனதுக்கு அப்புறம் தான் இந்த கேசட்டை வெளியிடுவாங்க தெரியுங்களா? எனக்கு தெரிஞ்சு நல்லா ஞாபகம் இருக்கு. ஏக்நாத்னு ஒரு கம்பெனி, அவங்க அவங்க தான் வந்து கேசட்டை வெளியிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாம் டிவியில வந்து வீடியோ போட்டு பார்ப்பாங்க. ஆனால் அந்த இப்போ வந்து நூறு நாளுக்கு பின் இனி ஓடிடி சினிமான்னு போடுறாங்க. ஏங்க, ஒரு முக்கியமான ரஜினி, கமல், விஜய், அஜித் படம்லாம் வந்து ஒரு வாரம் தாங்க. அதுக்கப்புறம் தேட்டரில் யாருமே இருக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு பத்து நாளைக்கு அப்புறம் ஓடிடியில் கொடுக்கலாம். நூறு நாள்லாம் அதிகம். பத்து நாளுக்கு அப்புறம் ஓடிடியில் கொடுக்குறது தான் நல்லது. அதுதான் வந்து ஓடிடி அதிகமாக விலை கொடுத்து ஓடிடி வாங்குறவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இது வந்து நடைமுறைக்கு சாத்தியமாகாது. ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து புதுசாக ஒன்று எடுத்துட்டு வர போறாங்க. வாடகை எலக்ட்ரிக் பைக் ரயில் நிலையங்களில் புதிய வசதி. அதாவது இப்போ வந்து புதுசாக வந்து ஊருக்குள்ள வராங்கல்ல, அவங்க வந்து சும்மா ஒரு ஒரு இடத்துக்கு ஆட்டோ பிடிச்சி போனாலுமே நானூறுபா ஐநூறுபான்னு கேட்பாங்க தெரியுங்களா? எனக்கு தெரிஞ்சு ஒரு இந்திக்காரன் வந்து கோயம்பேட்டில் ஒரு ஆட்டோக்காரன் கேட்டான், நானூறுபா ஆகும்னு சொன்னான். கோயம்பேடு இது சென்ட்ரலுக்கு அப்படியே என் எதிர்க்கே கூட்டிட்டு போறான். ஆனா அங்கேருந்து பதினஞ்சு பின்னு ஒரு பஸ் இருக்கு. அந்த பஸ் ஏறினா இருபத்தி ரெண்டு ரூபாயில எடுத்துன்னு போயிட்டு அந்த வாசல்லே ஏறி கொடுப்பான். ஆனா வந்து தெரியாம வந்து ஏறிட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு வட மாநிலத்தை வந்து ஏறி போனான். வெறும் இருபத்தி ரெண்டு ரூபாயில போக வேண்டியது நானூறு ரூபாய் கொடுத்து ஆட்டோல கூட்டிட்டு போறான். அந்த மாதிரி ஆளுங்களுக்கு இது வந்து நல்ல ஒரு வசதி. அதாவது ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பது ரூபா, பன்னெண்டு மணி நேரத்துக்கு ஐநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு எழுநூத்தி ஐம்பது ரூபாய். எழுநூத்தி ஐம்பது ரூபா சாரி ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து இறங்கிட்டு இறங்கிட்டு அந்த பைக்கை வாங்கிட்டு நம்ம எங்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் போகணுமோ அந்த இடம்லாம் போயிட்டு சுத்திட்டு ஆஹ் வந்துட்டு கிட்டத்தட்ட நம்ம வந்து மொத்த வேலையும் நம்ம இதால முடிக்க முடியும். இது ஒரு நல்ல வசதி. இது வெளி வெளி வெளிநாட்டு சாரி வெளியூர்ல இருந்து வரவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. ஆவின் பால் பூத்துல வந்து பூந்து பால் கரடி வந்து பாலை குடிச்சுன்னு இருக்கு. எனக்கு ரொம்ப நாளாவே ஒரு சந்தேகம், இந்த கரடி வந்து வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனான்னு தெரியல. ஆஹ் ஆளுங்களையும் வச்சு சாவடிக்குது. இல்ல இது வந்து உண்மையுமே வந்து செடி கொடிகளை சாப்பிடுமா இல்ல சிங்கம் புலி போல மிருகங்கள் தான் சாப்பிடுமான்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இது ரொம்ப நாளாவே எனக்கு டவுட் இருக்கு. அடுத்தது வந்து போக்சோ வழக்குல வந்து ஆசிரியர் கைது. ஆஹ் இது எனக்கு ஒன்னே புரியல எனக்கு. ஆஹ் படிக்காதவன் தப்பு பண்ணா பரவாயில்ல, படிச்சவனே படிச்சவன் தப்பு பண்ணாலும் பரவாயில்ல, ஒரு ஆசிரியர் ஆஹ் ஒரு ஒரு வயசுக்கு வராத பொண்ணை தொட்டா இருபது வருஷம் ஜெயில் தண்டனைன்னு தெரியும். தெரிஞ்சே பண்றான்னா இவன் என்ன பண்ணலாம்? இவனாவது பரவாயில்ல, ஆஹ் தலைமை ஆசிரியரே போக்சோலாம் கைது ஆகிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து மக்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்.
இந்த எஸ்ஐஆர் சிறப்பு வாக்காளர் திருத்த இதுல வந்து என்ன கூத்து, இன்னைக்கு ஒரு கூத்து நடந்தது. அதாவது ஆஹ் மகனை விட தந்தைக்கு வந்து பதினஞ்சு வயசு கம்மியா. ம் ஏன்னா இது இவங்க தெரிஞ்சுதான் தப்பு பண்றாங்களா தெரியாம தான் தப்பு பண்றாங்கன்னு தெரியல. ஒரு அம்மா வந்து ஒரு மிரு இது பெட்ஸோ எதை கூட்டின்னு வந்திருக்காங்கன்னா ஒரு பல்லி இனத்தை சேர்ந்ததுதான். எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன முதல மாதிரி இது. இதை வந்து செல்ல பிராணியா இதை வந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க இந்த அம்மா. அரசியல்வாதிகள் தப்பு செய்தாலும் அதிகாரிகள் அனுமதிக்க கூடாது. அது யார் சொல்றாங்கன்னா அஜித் பவார் சொல்றாரு. ம் யார வர வர யார் சொல்றதுன்னு விவசாயம் இல்லாம போயிடுச்சு. அஜித் பவார் வந்து சொல்றாரு, ம் நீ துணை முதல்வர் முதல்வர் ஆனதே வந்து தவறான ஒரு விஷயம், இது எல்லாருக்கும் தெரியும். இனிமே வந்து பேங்க்ல வந்து நம்ம அக்கௌண்ட் ஓபன் பண்றோம்ல, இப்ப ஆன்லைன்ல வந்து பிரைவேட் பேங்க்லாம் வந்து அக்கௌண்ட் ஓபன் பண்றாங்க. இந்த ஆக்சிஸ் எல்லா தனியார் வங்கியும் நம்ம வந்து நம்ம லிங்க் கொடுத்தா அதுலயே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண. இனிமே வந்து அதெல்லாம் வராதான். வங்கியில் கணக்கு துறக்க இனி நேரில் போகணும். டிஜிட்டல் நடைமுறைக்கு குட் பை ம் எடுத்து வந்திருக்காங்க. இனிமே யார் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலும் நம்ம வந்து நேரடியாக வங்கிக்கு தான் போகணும். வேகமான வளர்ச்சி பாதையில் பஜாஜ் பின்சர்வ். இந்த பஜாஜில் வந்து ஒருத்தன் லோன் வாங்கினானா அவன் அவ்வளோதாங்க. அவன் அவன் ஒழுங்கா கட்டினா மட்டும்தான் ஆச்சு, இல்லைன்னா அவன் குடும்பம் வந்து நடுத்தெருவுக்கு வந்துடும். அவங்க அவன் கலெக்ஷன் ஏஜென்ட் சொல்லி கொடுக்குற முதல் ஃபார்மா வந்து அவங்க வந்து போயிட்டு ஓத்தாவ மேலே பேசி தான் வந்து கலெக்ஷனை வாங்கணும். அடாவடி பண்றதுல இவங்களை அச்சத்துக்கு ஆளே கிடையாது. ஆஹ் இந்த மாதிரி அடாவடியா சம்பாதிச்சா ஏன்டா நீங்க வேகமான வளர்ச்சி பாதையில் வரமாட்டீங்க? ஆஹ் இந்த பஜாஜிக்காரவங்க இருக்கிறதுலேயே மோசமானவங்க. பள்ளிகள், அதாவது தினமலர் பத்திரிகை வந்து பள்ளிகளில் காலை உணவு சாப்பிடும் மாணவர்கள் எண்ணிக்கை சரிவு. அதாவது பொதுவாகவே வந்து தினமலர் வந்து திமுகவுக்கு நெகட்டிவாக தான் செய்தி போடுவான். ஸோ இது என்ன காட்டுதுன்னா, உண்மையுமே வந்து எவன் எந்த பசங்க வந்து சாப்பிட்றாங்களோ அவங்கள மட்டும் கணக்கெடுத்து அவங்களுக்கு மட்டும் செஞ்சு போகிறது நல்லது தான். ஏன்னா வீட்டில் சாப்பிட்டு வரவங்களும் அவங்க அவங்கள விட்டுடலாம். சாப்பிடாம வரவங்களுக்கு அவங்க அவங்கள மட்டும் கணக்கெடுத்து நம்ம வந்து உணவுப் பொருளும் மிச்சமாகும். இதை வந்து இது வந்து கவர்மெண்ட் வந்து இதை பரிசீலிக்கணும். எண்ணிக்கை சரிவாயிட்டு ஆயிருக்குன்னு போட்டிருக்கான். இது கவர்மெண்ட்டும் பார்ப்பாங்க. சாலை விபத்துகளுக்கு டாஸ்மாகே காரணம் அப்படின்னு யார் சொல்றாருன்னா அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஆஹ் டாஸ்மாகே காரணம் இல்ல, டாஸ்மாக்கும் காரணம். உம் ஏன்னா ஒரு நாளிதழில் எல்லா விபத்தும் பாருங்க. ஆஹ் கோயிலுக்கு போயிட்டு வராங்க, விபத்தாகிறாங்க, அவங்க சரக்கு அடிச்சுட்டா வராங்க. ஆஹ் ஸ்கூலுக்கு கூட்டின்னு போறாங்க, தடுமாறி கீழே வந்து இது பண்றாங்க. அதுபோல வந்து டாஸ்மாக்கும் காரணம். வரலாறு தெரியாத திமுக சட்ட புலிகள் அப்படின்னு தினமலர் வந்து இந்த திருப்பரங்குன்றம் மேட்டர்ல வந்து நம்ம தி திருப்பரங்குன்றம் மேட்டர்ல வந்து திமுக கலாய்ச்சி நியூஸ் போட்டிருக்காரு. அதாவது வரலாறு தெரியாத திமுக சட்ட புலிகள்.
கா விஷயம் என்னன்னா, இந்தியாவிலேயே வந்து திமுக சட்டத்துறை தான் வலிமையானதுன்னு பத்திரிகை துறையை வந்து மாற்று கட்சி பத்திரிகை துறையை வந்து டிவி விவாதத்துல பேசியிருக்காரு திமுக வந்து ஆதரிச்சு. அந்த மாதிரி வந்து இந்தியாவிலேயே வந்து திமுக சட்டத்துறை தான் வலிமையானதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா இவர் என்ன போட்டிருக்காருன்னா, வரலாறு தெரியாத சி திமுக சட்டப்புலிகள்னு போட்டு இந்த திருப்பரங்குன்ற மேட்டர்ல திமுக கலாய்ச்சி நியூஸ் போட்டிருக்காங்க. சிறப்பு வாக்காளர் திருத்த இது வந்து இன்னையோட வந்து கடைசி நாள். அதனால வந்து நல்லா பார்த்துங்க. இது ரெண்டாவது தவணையா வந்து நீட்டிச்சிருக்காங்க. இதுதான் வந்து இன்னைக்கு தான் கடைசி. பண்ணாதவங்க போய் பண்றாங்க. பாவங்க, ஒருத்தர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு வந்து ஒரு வெளிநாட்டு கிளியை வாங்கியிருக்காரு. கிளி, இதை படிக்கும் போது எனக்கே ஒரு மாதிரி இருக்கு. வெளிநாட்டு கிளியை பிடிக்க முயன்ற தொழிலதிபர் மின்சாரம் தாக்கி சாகு. அதாவது செல்லமா வந்து ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு கிளியை வாங்கியிருக்காரு. அந்த கிளி வந்து வந்து மெக்கான் ரக கிளி அதை வாங்கியிருக்காரு. அது என்ன பண்ணிருக்குன்னா, அந்த மின் கம்பத்துல போயிட்டு நின்று இருக்கு. இன்னும் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அதை போயிட்டு அது எங்க சாக்குடிச்சு சித்திர போகுதுன்னு நினைச்சு ஒரு இரும்பு கம்பியை தூக்கி அடிச்சிருக்காருங்க. யாராவது அடிக்கலாமா? ம் இரும்பு கம்பி எடுத்து பட்டவொடனே இவர் மேல இது ஆகி சாக்காய் செத்துட்டாரு. சிறுமி சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை, முதியவருக்கு பதினாலு ஆண்டு சிறை. செங்கல்பட்டு போக்சோ நீதிமன்றம். ஆ முதியவருக்கா அங்கேயே கடந்து சாப்பிட்டோம். அதிமுகவை ஆட்சிக்கு வராமல் தடுப்பதே பழனிசாமியின் நோக்கம். யாரு? பெங்களூர் புகழேந்தி. என்னடா இது புது புரளியா இருக்கு? அதிமுகவை ஆட்சிக்கு வராமல் தடுப்பதே பழனிசாமியின் நோக்கமா? ஒரு வகையில வந்து அது உண்மைதான். லோக் அதாலத்துல வந்து நேற்று வந்து ஒரு லட்சம் வழக்கை வந்து தீர்த்திருக்காங்க. இது வந்து மாசத்துல ஒரு தடவை பண்றாங்க. இதை வந்து நீங்க வந்து மாசத்துல வாரத்துல ஒரு நாள் பண்ணா கூட நாட்டுல வந்து எத்தனையோ லட்சம் கோடிக்கணக்கில் வழக்கு தேங்கி இருக்கு. அதை தீர்த்து வைக்கலாம். இந்த மாசத்துல ஒரு நாள் பண்றத வாரத்துல ஒரு நாள் பண்ணலாம். சம்பாதிக்கும் மனைவிக்கு ஜீவனாம்சம், குடும்ப நல நீதிமன்றம் உத்தரவு. அதாவது இது வந்து விவாகரத்து கொடுக்கும்போது இந்த ஜீவனாம்சம் கொடுக்கும்போது அந்த கணவனுக்கு வந்து அந்த கொடுக்குற தகுதி இருக்கா அப்படின்னு பார்த்து தான் அந்த தீர்ப்பை சொல்லணும். சில நேரத்துல வந்து மனைவி வசதியா இருப்பா, கணவன் ஒண்ணுமே இருக்க மாட்டான். ஆனா தீர்ப்பு வந்து ஜீவனாம்சம் கொடுக்கணும்னு வரும். இது எந்த முறையில நல்லதுன்னு தெரியல. எல்லாம் நீதிபதி வந்து பார்த்து தான் அதை தீர்ப்பு சொல்லணும். வணக்கம் நண்பர்களே, இதோட முடிச்சுக்கிறேன். இது வந்து புதுசா வந்து ஆரம்பிச்சிருக்கேன். இது வந்து முத நாள் இருந்தாலும் நம்மளை வந்து இந்த நிகழ்ச்சி பேசுறதுக்கு ஏற்ற சூழ்நிலை இல்லை. சுற்றி வந்து வீடு இருக்கு, அதனால கொஞ்சம் தயங்கி தயங்கி தான் பேசுறேன். நாளைக்கு மறுநாள் எப்படி இருக்குன்னு பாருங்க. நன்றி.